இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் சாதி சாதி சாதி. நாங்கள் படிக்கும் பொழுது படித்து முடிய நாங்கள் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ அல்லது ஏதாவது ஒருவர் ஒன்றை மனதில் நினைத்து அதனை படித்து சாதித்து காட்டுவார். அப்படி சாதிக்க முடியாவிட்டால் அவருடைய மனம் வேதனைப்படும். சில சாதிக்க முடியாதவர்கள், அதாவது நம் நாட்டில் அந்த படிப்புக்காக படித்து பாஸ் பண்ணாவிட்டால் அவர்கள் தற்கொலை செய்கிற பலரை காண்கிறோம் இப்போதும். சாதி சாதி குலத்தையும் வந்து நாங்கள் சாதி என்று சொல்லுவோம். ஒவ்வொரு குலங்களையும், அதாவது மனிதரில் இவை இன்ன மாதிரி என்று. இது ஒரு சாதி மரம் என்று சொல்லுவோம். இது ஒரு சாதியான புடவையாக இருக்குது என்று பேச்சு வழக்கில் நாங்கள் சாதியை பற்றி கதைப்போம். இது என்ன இவ இப்படி நிற்கிறா, இந்த இதில் இப்படி எல்லோ போகணும், இவ ஒரு சாதியானால் அவ சொன்னாலும் கேட்க மாட்டா என்று கூட பலர் பேசுவதை கேட்டிருக்கிறோம். தேக்கு மரம், ச ஆடாதோடை, பிரம்பு, பிறப்பு, ஒரு சாதி மரம், சாதிக்காய், குலம் இவையெல்லாம் பொறிச்சொல்லுன்ற அகராதி சொல்லுகளாக வருகிறது. ஆடாதோடை வேற வந்து ஆடாதோடையை வந்து ஒரு மருந்துக்காக பாவிக்கிறது. ஒரு தமிழ் வைத்தியத்தில் பாவிக்கும் ஒரு மரம் ஆடாதோடை. தேக்கு மரத்தினால் செய்த உபகரணங்கள், அதாவது தளபாடங்கள் காலாதி காலத்துக்கும் பிள்ளைகள் பிள்ளைகள்ன்ற காலத்துக்கு கூட அது அசையாமல் இருக்கும், அவ்வளவு பிளப்பானதாக இருக்கும் தேக்கு மரத்தில் செய்தார். பிறப்பு ஒரு வழி, இறப்பு பல வழி என்று ஒரு சொல்லுவார்கள். பிரம்பு நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது, அதாவது பெரிய கதிரை நாங்கள் வசிக்கும் அறையில் கதிரை போடுவதற்கு பிரம்பு பிறப்பால் தான் பின்னி இருப்பார்கள். கூடை பின்னுவது போல் அந்த பிறப்பு கதிரை என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்போது எத்தனையோ வகையான பொருட்களில் அந்த இதுகள் எல்லாம் வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.